பெருந்தலைவர் காமராஜர் பற்றி இழிவாக பேசிய காமராஜர் எம்பி சிவாவை பெருந்தலைவர் காமராஜர் பற்றி இழிவாக பேசிய எம்பி சிவாவை கல்வி கண் திறந்த காமராஜர் பற்றி இழிவாக பேசிய எம்பி சிவாவை.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். தலைவர் காமராஜர் பற்றி அவதூறாக பேசிய வார்த்தை மன்னிப்பு கேள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், சிவா எம்பியை கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திமுக தலைமை சிவா மீது நடவடிக்கை.
காரணம், உண்மைக்கு புறமான கருத்தை தனது இஷ்டத்துக்கு வாயில் வந்ததையெல்லாம் கலைஞரிடம் ஆட்சியை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும், மக்களை பார்த்துக் கொள்ள வேண்டும் கர்ம வீரர் காமராஜர் கூறியதாகவும், கர்ம வீரர் காமராஜருக்காக ஒவ்வொரு தமிழக சுற்றுலா இதிலும் ஏசி பொருத்தப்பட்டதாகவும் தவறான செய்தியை கூறியுள்ளார்.
நீங்க தான் தள்ளிட்டே வரீங்க. நான் அப்படியே இருக்கேன்.
மக்கள் தலைவர் காமராஜர் ஏழைக்காண்டி வாழ்ந்தவர்.
கீழே இறக்கி.
தனது உணவை கூட ஏழை மக்கள் ரேஷன் அரிசி சாப்பிடுகிறார்கள், அதனால் நானும் ரேஷன் அரிசியை சாப்பிடுவேன் என்று சொல்லி சாப்பிட்ட மனிதர். அந்த மாதிரி உயர்ந்த மனிதரை போய் தரக்குறைவாக பேசும் சிவா எம்பி மீது முதலில் முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனக்கு என்னவோ இதில் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. சிவா எம்பிக்கு இவ்வளோ துணிச்சல்லாம் வராது. காரணம், ஒரு பெண் எம்பி அவரை தரக்குறைவாக பேசி செருப்பால் அடி வாங்குவார் தான் இந்த சிவா. இவரை பற்றி ஊர் மக்கள், நாட்டு மக்கள் நன்றாக தெரியும். அவருக்கு இந்த துணிவு வராது காம கர்மவீரர் காமராஜர் பேசுவதை பற்றி. ஏனென்றால் இதற்கு யார் காரணம் என்பது, பின்புலம் என்பது கண்டறியப்பட வேண்டும். இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கர்மவீரர் காமராஜர் அவதூறாக பேசியதற்கு முதலில் தமிழக முதல்வர் இவரது பதவியை மாநில துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். அப்பொழுதுதான் இதை நாங்கள் உண்மை என்று நம்பு நம்புவோம். ஏனென்றால் திருச்சி சிவாவுக்கு அவ்வளவு துணிச்சல் வராது என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக தலைமை சொல்லி தான் பேசியிருப்பாரு சொல்றீங்களா?
எனக்கு அதுதான் சந்தேகமாக இருக்குங்கிறேன்.
திமுக தலைமை சந்தேகப்படுறீங்க?
ஆமாம், திமுக சந்தேகம் அவர் மேலே தான் சந்தேகம். ஏன்னா இது வரைக்கும் வந்து மாநில முதல்வர் வந்து ஒரு அறிக்கையை இது பண்ணி அவர் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கலையே. இப்போ பொன்முடி இது பண்ணார், உடனே ஆக்டிவாக நடவடிக்கை எடுத்தார். தேன்கூட்டில் கல்லெறிஞ்ச மாதிரி தானே இது. கர்மவீரர் காமராஜரை பற்றி பேசினா என்ன, இது என்ன, எல்லாம் ஒன்று தானே. அதனால் உடனடியாக தமிழக முதல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை அவர் மீது தான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இப்ப வந்து காங்கிரஸ் வந்து கூட்டணியிலிருந்து வெளியேற்றதுக்கு அது ஒரு இதா இது.
நாங்கள் கூட்டணிக்காண்டியும் கூட்டணி ஆட்சிக்காண்டியும் நாங்கள் இது பண்ணலப்பா.
ம் நீங்க மேல ஏத்திட்டு இருக்கீங்க.
எங்க தலைவரை தப்பா.
கர்ம வீரர் காமராஜர் வந்து கடவுள்பா. இந்த இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
கொஞ்சம் கீழே இருக்கு சத்தியத்தை மறைக்கிறீங்க.
ஏன்னா ஒரு தலைவரை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறத உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள். இந்த போக்கு தொடர்ந்தால் திமுக கூட்டணியே எங்களுக்கு வேணாம். இது சம்பந்தமாக நாங்கள் ராகுல் காந்திகிட்ட நேரடியாக போய் வந்து கோரிக்கை வைப்போம். நம்மளுக்கு வந்து காங்கிரஸ்காரனுக்கு தன்மானம் தான் முக்கியம்.
நம்மளால தான் திமுக ஆட்சி இருக்கு, திமுக தான் நம்ம இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டு வருதுன்னா காங்கிரஸ் கூட்டணி இருக்க வச்சு தான் வருது. ஸ்டாலின் காண்டி அதுக்காண்டி யாருக்கும் வரல. பெருந்தலை காமராஜர், ராகுல் காந்தி இதுக்காண்டி தான் மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சி வேணும் தான் தமிழக மக்கள் ஓட்டளிக்கிறாங்களே ஒழிய திமுக வந்து யாரும் ஓட்டளிக்கல. இது அவருக்கே நல்லா புரியும். இந்த மாதிரி கேவலப்படுத்தி பேசுகிற சிவா மீது மாநில முதல்வர் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர் வீடு முற்றுகையிடுறது முற்றுகையிடுறது தான். அதில் எந்த மாற்றம் தொடர் போராட்டம் தொடரும். சிவா மண்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், எம்பியே மன்னிப்பு கேள். தலைவரை பற்றி சிவாவே மன்னிப்பு.